Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான ரைஸுக்கு பருப்பு துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது இட்லி தோசைக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். பருப்பு துவையலுக்கு நம்ம வந்து பருப்பெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க ஸ்டவ்வில். இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூனுக்கு குறைவாக ஆட் பண்ணிக்கோங்க. 10 மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கடலைப்பருப்பு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். துவரம்பருப்பு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பருப்பெல்லாம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே 5-6 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. 6 பல் பூண்டு சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து துவையல் ரொம்ப சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். பாருங்கள், பருப்பு இந்த அளவுக்கு வறுத்து எடுத்த உடனேயே 6 வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். வத்தலையும் நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கலாம். இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி எடுத்தோம்ல, தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் அது கூட நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. புளி ஒரு சின்ன துண்டு ஆட் பண்ணிக்கலாம். 5 ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் துண்டு ஆட் பண்ணுறதா இருந்தால் ஒரு 2 சில் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் வந்து ஸ்பூனில் ஆட் பண்ணுறதா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் பருப்பு போட்டிருக்கனால காயத்தூள் கொஞ்சம் கூடுதல் ஆட் பண்ணிக்கலாம். இது ரைஸுக்கு வந்து இந்த துவையல் வச்சு சாப்பிடுங்க. வெறும் அப்பளம் இல்லைன்னா ஒரு ஆம்லேட் வச்சு கூட இதை சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் குழம்பு வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. குயிக்காக நீங்கள் வந்து ரெடிமேடாக இதை பண்ணி துவையல் அரைச்சி சாப்பிடுங்க. இப்போ நல்லா வறுந்துருக்கு இல்லையா, மிக்சியில் நம்ம துவையல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் நல்லா ஆறி இருக்குது. இப்போ மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் 3 ஸ்பூன் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு துவையல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி பருப்பு துவையல் அரைச்சி சாப்பிடுங்க. சுட சுட ரைஸ் வச்சுக்கோங்க. இதில் இந்த பருப்பு துவையல் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் தயிர் ஊற்றி கூட சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு கொண்டக்கடலை கூட்டு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கோங்க. இந்த பருப்பு துவையல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.